காலில் பித்தவெடிப்புக்கு ஒரு பைசா செலவில்லாமல் வீட்டிலேயே மருந்து ரெடி. 2 நாளிலேயே பித்தவெடிப்பு காணாமல் ஓடிவிடும். பாதங்களில் ஏற்படும் பித்தவெடிப்பு என்பது தோலில் உலர்ச்சி, பிளவு, எரிச்சல், வலி போன்றவற்றை ஏற்படுத்தும் ஒரு பொதுவான பிரச்சனைதான். இது மூட்டுகளை வலியடைய செய்யவும் நடக்கும்போது சிரமம் தரவும் செய்கிறது. இதற்கான மருந்துகள் பல இருந்த போதிலும் எல்லோருக்கும் அதில் நிவாரணம் கிடைப்பதில்லை. இதனால் இயற்கையான வழிமுறைகளிலேயே பலருக்கு நம்பிக்கை அளிக்கின்றன. இவ்வகையான சிக்கல்களுக்கு உருளைக்கிழங்கு ஒரு அற்புத தீர்வாக உள்ளது. அதனை நன்கு கழுவி அரைத்து கொண்டு அதன் சாறு எடுக்க வேண்டும். இந்த சாற்றில் தன்னிகரற்ற சிகிச்சை ஆற்றல் உள்ளது. குறிப்பாக புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி கொண்ட சிட்ரிக் ஆசிட் நிறைந்த எலுமிச்சை சாறும் சேர்க்கப்படுகிறது. இது பாதிக்கப்பட்ட செல்களை புதுப்பிக்க உதவுகிறது. அதன் பிறகு இயற்கையான கிருமி எதிர்ப்பு தன்மை கொண்ட சிறிதளவு கல் உப்பும் சேர்க்கப்படுகிறது. இது தொற்றை கட்டுப்படுத்த உதவும். தொடர்ந்து பசுமை புதினா இலைகள் நன்கு அரைக்கப்பட்டு சேர்க்கப்படுகின்றன. புதினாவின் குளிர்ச்சி தன்மை வெடிப்பு ஏற்பட்ட பகுதிகளில் ஏற்பட்ட எரிச்சலையும் வலியையும் குறைக்க உதவுகிறது. இவை அனைத்தையும் நன்கு கலந்து ஒரு மென்மையான கிரீம் போல தயாரிக்க வேண்டும். இதில் சிறிதளவு டூத் பேஸ்டும் சேர்க்கப்படுகிறது. டூத் பேஸ்டில் உள்ள மெந்தோல் மற்றும் சோடா போன்ற தன்மைகள் ஆறுவதில் வேகத்தை அதிகரிக்கின்றன. ஆனால் மிகுந்த அளவில் சேர்க்கக்கூடாது என்பதும் முக்கியம். இந்த கலவையை நாள்தோறும் இரவு தூங்கும் முன் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மெதுவாக தடவி அரை மணி நேரம் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். ஒரு வாரம் தொடர்ந்து செய்து வந்தால் பித்த வெடிப்பின் தாக்கங்கள் குறைந்து தோல் மீண்டும் இயல்பான நிலைக்கு திரும்பும். இதன் பயனாக உரசல், சுருக்கம், தோல் வளர்ச்சியால் ஏற்படும் பிரச்சனைகளை நீங்க தொடங்கும். காலணிகள் அணியும் போது ஏற்படும் சங்கடங்களும் குறையும். தோல் மென்மையாக மாறுவதால் காட்சியிலும் உணர்விலும் ஒரு நிம்மதியான அனுபவம் கிடைக்கும். இந்த நாட்டில் மரபாக வந்த இயற்கை வைத்தியங்களை நம்பிக்கொண்டு பயன்படுத்தும் பழக்கம் இன்றைய தலைமுறையினரால் மறுக்கப்பட்டுவிட்டது. ஆனால் நம் சமையல் அறையிலேயே உள்ள பொருட்களால் இத்தகைய நிவாரணங்களை பெற முடியும் என்பது உண்மை. மருந்துகளின் பக்க விளைவுகளை தவிர்க்கும் முறையாக இந்த இயற்கை வைத்தியம் அமையும். பயனுள்ள இந்த ஒரு தீர்வை வீட்டிலேயே செய்முறையாக அமல்படுத்தலாம் என்பதற்கான ஒரு சிறந்த உதாரணமாக இது திகழ்கிறது.
நம்மள நிறைய பேருக்கு காலில் பித்தவெடிப்பு பெரிய டார்ச்சராக இருக்கும். சின்ன வயசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த பித்த வெடிப்புக்குனால பெரிய பிரச்சனை இருக்கும். சில நேரங்களில் அது அதிகமாகி கால் வலி அதிகமாக்கிறோம். நேச்சுரலாக இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மெத்தட் வந்து 100% ஒர்க் ஆகும். மாதத்தில் 2 வாட்டி இது மாதிரி செஞ்சுக்கிட்டு வந்தோம்னா கால் பாதத்தில் உள்ள வலிகளும் இருக்காது, பித்த வெடிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிரும். ஒரு 100-150 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். தோலை கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம கேரட் சீவுறது, இந்த மாதிரி உருளைக்கிழங்கு சீவுறதில் வச்சு சீவி எடுத்துக்கலாம். ரொம்பவே சிம்பிளான மெத்தடு. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே தான் நம்ம இதை பண்ண போகிறோம். நேச்சுரலாகவும் இருக்கும். சீவின உருளைக்கிழங்கை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் மாற்றிட்டு பேஸ்ட்டு பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. பேஸ்ட் பக்குவத்தில் அரைச்சதுக்கப்புறம் அதுலேருந்து நம்ம சாறை எடுத்து தான் வேறு ஒரு சில பொருள்களை ஆட் பண்ணி நம்ம இதை செய்ய போகிறோம். பாருங்கள், மிக்சி ஜாரில் சிங்கிள் பல்ஸில் வச்சு நான் அரைச்சி எடுத்துட்டேன்.
அதுக்கு அடுத்தது இதை வந்து வடிகட்டில் வச்சு சாறை மட்டும் நம்ம புழிஞ்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இந்த சாறை எடுத்து, இது நான் இப்போ செய்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 2 காலுக்கு கண்டிப்பாக இது ஃபுல்லாக நம்ம செஞ்சுக்கலாம். எந்த இடத்துலலாம் பித்த வெடிப்பு இருக்குதோ அந்த இடத்துல நம்ம இது தடவும் போது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்டெப் இது. பார்த்தீங்கன்னா அந்த தோலை எடுத்துட்டேன், வெறும் சக்கை தான் இருக்குது. இதில் பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு சாறு நமக்கு சேர்ந்துருக்குது. இந்த எந்த அளவுக்கு சாறு இருக்குதோ அதே அளவுக்கு லெமனை கட் பண்ணிக்கோங்க. ஒரு 20 ml இது இருக்கும் அப்படின்னா அந்த அளவுக்கு எலுமிச்சம்பழத்தை வந்து இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா எலுமிச்சம்பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சிட்ரிக் ஆசிட் இருக்குது. அதே போல் உருளைக்கிழங்குல சல்ஃபர் அண்ட் பாஸ்பரஸ் இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்து தான் மேஜிக் நடக்கும். அடுத்ததாக நம்ம வந்து இதில் வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு தான் கண்டிப்பாக சேர்க்கணும், சால்ட்டு சேர்க்கக்கூடாது. கல்லுப்பில் இருக்கிறது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து கொஞ்சமாக புதினா சேர்த்துக்கோங்க. புதினா எதுக்கு அப்படின்னா அதில் வந்து நமக்கு காலுக்கு வந்து நமக்கு எப்போவுமே ஃப்ரெஷ்னஸ் கொடுக்கும். நீங்கள் வந்து அடுத்து பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பேஸ்ட் எனி பேஸ்ட் எதுவாக இருந்தால் கூட பரவாயில்ல. அடுத்ததாக இதை கையில் வந்து நல்லா இது மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் அதிகமாகவும் பீட் பண்ண தேவையில்லை, ஓரளவுக்கு இது கரைஞ்சிருந்தால் போதும். நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ண அந்த லெமனை கட் பண்ணி சாறை புழிஞ்சிட்டு அந்த லெமனை வச்சுருப்போம். இதை வந்துட்டு இதுக்குள்ளே போட்டு ஊற வச்சுருங்க. ஒரு 1/2 an hour ஊறினா போதும், ரொம்பவே எஃபெக்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வாரம் 2 முறை இல்லாட்டி மாதத்துக்கு 2 முறை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். பாதத்தில் இருக்கிற எல்லா அழுக்கும் போய் பித்த வெடிப்பு கண்டிப்பாக சரியாயிரும். நான் 100% ட்ரை பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். ஃபைனலாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்சரை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக பாதத்தை சுடுதண்ணியில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஊற வச்சுருக்க இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து எடுத்து இது மாதிரி அப்ளை பண்ணணும். எல்லா இடத்துலையுமே காலில் எந்த இடத்துலலாம் பித்த வெடிப்பு இருக்குதோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணுங்கள். 2 எலுமிச்சம்பழம் இருந்துச்சு, ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி அழகாக அப்ளை பண்ணிகிட்டே வரும்போது பாதத்தில் இருக்கிற அழுக்கும் போய் உங்களுக்கு பித்த வெடிப்பு ஈஸியாக சூப்பராக குணமாயிரும். நம்ம இதில் சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம், உருளைக்கிழங்கு, கல்லுப்பு, இது மூணுமே வந்து ரொம்பவுமே இந்த க்ளீனிங் ப்ராசஸ்க்கு பக்காவாக இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வாரத்தில் ஒரு முறை இல்லை மாதத்துக்கு 2 தடவை இது மாதிரி க்ளீன் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.